மக்களால தேர்ந்தெடுக்கப்படாம டேபிளுக்கு அடியில ஊர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில போய் உட்கார்ந்த பழனிசாமி இப்ப தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராகி 3 ஆண்டுகள் முடிவடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டு வரலாறே இப்படி ஒரு சுயநல மக்கள் விரோத முதலமைச்சரை பார்த்ததில்லைங்கிற அளவுக்கு சொந்த மக்கள் மீதே துப்பாக்கிச்சூடு, சாலை, ரேஷன், மருத்துவம்னு எல்லா துறைகளிலும் ஊழல், நாட்டின் உரிமைகளையே ஒன்றிய அரசின் காலடியில அடகு வைக்கிறதுன்னு 4 வருஷம் தமிழ்நாட்டுல காட்டாட்சி பண்ணாரு பழனிசாமி. இப்ப அந்த துரோகத்தால முதலமைச்சர் பதவியிலிருந்து மக்களால விரட்டி அடிக்கப்பட்டு எதிர்கட்சி தலைவர் வரிசையில உட்கார்ந்திருக்காரு. எதிர்கட்சி தலைவர் பதவிங்கிறது ஒரு அரசின் அமைச்சர் பதவிக்கு நிகரானது. மக்களோட பிரச்சனைகளை, தேவைகளை முதலமைச்சருக்கு நேரா நின்று சொல்லும் கேட்கும் சக்தி படைச்சது. அந்த பதவியில இருக்கிற பழனிசாமி சாதித்தவை என்னென்ன, அவரால தமிழ்நாட்டு மக்களுக்கு நடந்த நல்ல விஷயங்கள் என்னன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இது அரசியல் With அலெக்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் மிகப்பெரிய சாதனைகளில் முதலாவது எதுனா, jayalalitha இறந்த பிறகு அதிமுக சந்திச்ச அத்தனை தேர்தல்களிலும் அதிமுகவை தமிழ்நாடு முழுக்க படுதோல்வி அடைய வச்சிருக்காரு. அதிமுக கட்சியை கூவத்தூர்ல வச்சு பழனிசாமி லீஸுக்கு எடுத்ததுக்கு அப்புறம் 2017 RK நகர் இடைத்தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2019 நடந்த 22 சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், 2019 நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2021 நடந்த 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2022 நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல்னு தொடர்ந்து 8 தேர்தல்கள்ல அதிமுக கட்சி தோல்வியை சந்திச்சிருக்கு. இதுவரைக்கும் 8 தோல்வி எடப்பாடியா இருந்தவர் நடந்து முடிஞ்ச 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரு இடத்துல கூட ஜெயிக்காம 0 நெட் ரிசல்ட்டோட அதிமுகவுக்கு 9வது தோல்வியை வாங்கி கொடுத்துட்டு வெற்றிகரமா 10 தோல்வி பழனிசாமிங்கிற பட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. edapadi எனும் ஆளுமையின் கீழே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கன்னியாகுமரியில 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. சென்னை தெற்கு, கோவை, தருமபுரி, மதுரை, நீலகிரி, ராமநாதபுரம், தேனி, திருநெல்வேலி, வேலூர் ஆகிய 9 இடங்கள்ல 3வது இடம் தான் கிடைச்சிச்சு. மொத்தம் 7 தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை இழந்திருக்கு. இந்த டேட்டாக்கள் மட்டும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் தெரிஞ்சா 2வது முறையா இதயம் வெடிச்சே இறந்திருப்பாங்க. கொங்கு மண்டலம் எங்கள் கோட்டைன்னு சொன்னாரு பழனிசாமி. ஆனா அது அவர் காலத்திலேயே உள்ளாட்சி தேர்தலையும் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலையும் தவிடு பொடியானுச்சு. பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில தான் முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் தொண்டாமுத்தூர் தொகுதி இருக்கு. அந்த தொகுதியில அதிமுக வேட்பாளர் 57,927 வாக்குகள் வாங்க திமுக 98,355 வாக்குகளை வாங்குனுச்சு. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கோவையில 10ல 9 இடங்களை ஜெயிச்சிச்சு. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த எல்லா தொகுதியிலையும் அதிமுகவை விட திமுக அதிக வாக்குகள் வாங்கியிருக்கு. கோவை மட்டும் இல்லாம கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, திருப்பூர் வடக்குன்னு அதிமுக அமைச்சர்களோட தொகுதியிலேயே அதிமுக படுதோல்வியை சந்திச்சிருக்கு. அப்படி தமிழ்நாடு முழுக்க உள்ள 234 தொகுதிகளில் திமுக கூட்டணி 221 தொகுதிகளில் முதலிடம் பிடிக்க, அதிமுக கூட்டணி வெறும் 10 தொகுதிகளில் தான் முதலிடம் பிடிச்சிருக்கு. அதிமுகவில் 2.25 கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். உலகின் 7வது பெரிய கட்சின்னு போற இடமெல்லாம் edapadi அடிச்சு விடுவார். ஆனா இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு விழுந்த வாக்குகள் மொத்தமே 1,55,124 தான். இதுல தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சிகளோட வாக்குகளை எல்லாம் கழிச்சுட்டா 1 கோடியை தொடர்றதே கஷ்டம். அதிமுக கட்சியில மாவட்ட கழகம், மாநகரம், ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை, சார்பு அணிகள், பூத் கமிட்டி ஆட்கள்னு தொண்டர்கள் இல்லாம நிர்வாகிகளே 70 லட்சத்துக்கும் அதிகமா பொறுப்புல இருக்காங்க. அந்த நிர்வாகிகளும் அவங்க குடும்பத்துல தலா ஒருவர்னும் ஓட்டு போட்டிருந்தா கூட சுமார் 1.4 கோடி வாக்குகள் அதிமுக பெற்றிருக்கணும். ஆனா மொத்த ஓட்டுகள் 1 கோடியை கூட தொடல. அப்ப கட்சி நிர்வாகிகளின் குடும்ப உறுப்பினர்களே அதிமுகவுக்கு வாக்களிக்கல. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருந்திருந்தா கட்சியை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியான்னு edapadi ய லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருப்பாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் 33.5% வாக்குகளை வாங்கின அதிமுக இந்த தேர்தலில் வெறும் 20% வாக்குகள் தான் வாங்கியிருக்கு. தேர்தல் அரசியல் செய்யற ஒவ்வொரு கட்சியோட பெரிய பலமே அந்த கட்சியோட பூத் கமிட்டி தான். தேர்தலுக்கு முன்னாடி, தேர்தல் அன்னைக்கு, வாக்கு எண்ணும் போதுன்னு அவங்க கட்சிக்கான ஓட்டுகளை சிந்தாம செதறாம கட்சிக்கு கொண்டு வருவாங்க. ஆனா 2024 இந்த பொது தேர்தலில் தேர்தல் அன்னைக்கு மதியமே அதிமுக பூத்கள் பலவற்றில் உட்கார ஆள் இல்லாம அதிமுக பூத்கள் வெறிச்சோடி கடந்துச்சு. திமுக பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை தேர்தலுக்கு முன்பு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பே தொடங்கிட்ட நிலையில பொதுச் செயலாளர் பதவிக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்த பழனிசாமி தேர்தல் பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லாம ரொம்ப லேட்டா தான் பூத் கமிட்டி வேலைகளை ஆரம்பிச்சாரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல பேசின பழனிசாமி பூத் கமிட்டி சரியா அமைக்கப்படணும், இல்லனா கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு ஆவேசமா பேசினாராம். ஆனா நீ என்ன சொல்றது நாங்க என்ன செய்யறதுன்னு எந்த மாவட்டத்திலும் முழுமையா பூத் கமிட்டியை அமைக்கப்படல. தேர்தல் நெருங்கும் சமயத்திலையும் 55% அளவுக்கு தான் பூத் கமிட்டி முழுமையா அமைக்கப்பட்டிருக்கு. பூத் கமிட்டிகளுக்கு தலைமை கொடுத்த பணத்தையும் மாவட்ட செயலாளர்கள் இடைப்பட்ட நிர்வாகிகளே அமைக்கிட்டாங்கன்னு கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட பஞ்சாயத்து. இதுல எங்க இருந்து கட்சி உருப்படுறது? அதுலயும் சென்னையை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் சென்னைக்கு கொத்தனார் வேலைக்கு வந்த பீகார் ஒரிசாக்காரங்களோட போன் நம்பரை எல்லாம் வாங்கி பூத் கமிட்டி ஆட்கள்னு ஏமாத்தி நல்லா காசு பார்த்துட்டாருன்னு ஒரு புகார் பத்திரிகைகள்ல வந்துச்சு. சரி, தேர்தலுக்கு முன்னாடி தான் எதையும் ஒழுங்கா செய்யல, இருக்கிற ஆட்களை வச்சு தேர்தலையாச்சும் ஒழுங்கா வேலை பார்த்தாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. பூத் கமிட்டியை சேர்ந்தவங்க தேர்தல் முடிஞ்ச கையோட தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரங்களை முழுமையா கட்சி தலைமைக்கு அனுப்பணும். ஆனா அதிமுகவுல பல பூத் கமிட்டிகளின் வாக்குப்பதிவு விவரங்கள் தலைமைக்கே அனுப்பப்படலன்னு புகார். அத பழனிசாமியும் கேட்கல. தேர்தல் முடிஞ்சு கட்சி தலைமை அலுவலகத்துல ஆய்வு கூட்டம் நடந்துச்சு. பழனிசாமி காலையில 11:30க்கு அலுவலகம் வந்துட்டு 12 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாரு. வெறும் அரை மணி நேரத்துல என்ன ஆலோசனை செஞ்சிருப்பாரு இந்த ஆளுமை? ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கான திறமைகள்ல ஒண்ணு சரியான கூட்டணி வியூகங்கள் அமைச்சு தேர்தலை சந்திச்சு எதிரிகளை தோற்கடிக்கிறது. 2019 தேர்தலில் உருவான திமுக தலைமையிலான கூட்டணி 5 வருடங்களை கடந்தும் பிரியாம இருக்கு. கூடுதலான கட்சிகள் தான் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்திருக்கு. தேர்தலுக்கு முன்பு மெகா கூட்டணி அமைக்க போறோம், திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் எங்கள் பக்கம் வரும்னு கதை விட்டாரு edapadi. ஆனா கடைசியில அவருக்கு கிடைச்சது தேமுதிக மட்டும்தான். மெகா கூட்டணி அமைக்கிறதுக்காக பழனிசாமி அமைச்ச கூட்டணி தொகுதி பங்கீட்டு குழு சந்திக்க ஆள் இல்லாம காத்து வாங்குச்சு. போனா போகுதுன்னு மன்சூர் அலிகான் மட்டும் தன் கட்சி நிர்வாகிகளோட அதிமுக அலுவலகம் போய் ஓசில டீயும் மிக்சரும் சாப்பிட்டுட்டு கூட்டணி எல்லாம் வைக்க முடியாதுன்னு வந்துட்டாரு. அமைச்சரா இருக்கும்போது ஜெயலலிதாவுக்கு அடிமையா இருந்தாரு. முதலமைச்சர் ஆகும் போது சசிகலாவுக்கு அடிமையா இருந்தாரு. முதலமைச்சர் ஆன பிறகு நரேந்திர மோடிக்கு அடிமையா இருந்தாரு பழனிசாமி. அப்ப அடிமை வாழ்வுங்கிறது இந்த ரத்தத்தின் ரத்தத்தின் ரத்தத்திலேயே இருக்கு. முதலமைச்சரா இருக்கும்போது அதிமுகவும் பழனிசாமியும் பாஜகவுக்கு அடிமையா இருந்தாங்க. அப்ப காரணம் நமக்கு புரியுது. எதிர்த்து பேசினா பதவி போயிடும். தேர்தலில் நின்று தமிழ்நாட்டின் முதலமைச்சரா பழனிசாமி ஆகுறதெல்லாம் கனவிலும் நடக்காத காரியம். அதனால பதவிக்காக டெல்லி கிட்ட மண்டியிட்டாரு. முதலமைச்சர் பதவி போகி பாஜகவோட கூட்டணியும் இல்லைங்கிற நிலை வந்துட்ட பிறகும் அடிமை பணியிலிருந்து பழனிசாமி விடுதலை ஆகல. முன்பை விட இன்னும் இன்னும் விசுவாசமா அடிமை வேலை செஞ்சாரு. பாஜகவை சேர்ந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அதிமுகவை, அறிஞர் அண்ணாவை, ஜெயலலிதாவை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கலாய்ச்சு அவதூறு பரப்புனாரு. ஆனா பழனிசாமியும் அவரோட அடிமைகளும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம வாயை பொத்திக்கிட்டு மிக்சர் சாப்பிட்டாங்க. modi தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல எம்ஜிஆர் பேரையும் ஜெயலலிதா பேரையும் சொல்லி ஓட்டு கேட்டாரு. பாஜகவை எதிர்க்கிறதா சொல்ற பழனிசாமி எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காம மறுபடியும் அமைதியா அடிமையா இருந்தார். தேர்தல் பிரச்சாரத்துல இஸ்லாமியர்களை தரம் தாழ்த்தி இந்துக்களிடையே வெறுப்பை உண்டாக்கும் விதத்துல பிரதமர் நரேந்திர modi தொடர்ந்து பேசினார். ஒட்டுமொத்த இந்தியாவும் அவருக்கு கண்டனம் தெரிவிச்சது. ஏன் பல உலக நாடுகள் கூட கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனா 2 நாளைக்கு மயான அமைதியில இருந்த இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர் கோமாவிலிருந்து எழுந்தவர் மாதிரி உப்பு சப்பில்லாத ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அதுல கண்டனம்ங்கிற வார்த்தை கூட இல்ல. அந்த அறிக்கையை பழனிசாமி தன்னோட சமூக வலைதள பக்கத்துல கூட ஷேர் பண்ணல. பாஜக மேல அவ்வளவு பயம். பாஜக ஆட்சியா காங்கிரஸ் ஆட்சியா அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தேர்தல் நடந்துச்சு. ஆனா பழனிசாமிக்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் பதவிக்கு தேர்தலில் நிக்கிறாருன்னு யாரோ சொல்லிட்டாங்க போல. தன்னோட பிரச்சாரம் முழுக்க பாஜகவை பத்தியோ காங்கிரஸ் பத்தியோ ஒரு வார்த்தை பேசல பழனிசாமி. ஜெயலலிதா இருக்கும்போது அதிமுகவை ராணுவ கட்டுப்பாடோடு நடத்தினார்னு செய்திகள்லாம் வரும். உடனே தினமும் காலையில பரேடு நடக்குமான்னு கேட்கக்கூடாது. அமைச்சர்ல இருந்து கவுன்சிலர் வரைக்கும் அம்மாவை எதிர்கேள்வி கேட்காம காலில் விழுந்து கிடக்கணும், சொல்றதை மட்டும் செய்யணும். அந்த ராணுவ கட்டுப்பாட்டுல கடுப்பான அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள் பழனிசாமி பொறுப்புக்கு வந்த பின்னாடி எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு சுதந்திரமா தெரிஞ்சாங்க. எந்த அளவுக்குன்னா எஸ்பி வேலுமணி மீடியா கிட்ட பாஜக கூட கூட்டணி வைக்க போறோம்னு சொன்னா அடுத்த நாள் பழனிசாமி வந்து கூட்டணி எல்லாம் கிடையாதுன்னு சொல்லுவாரு. மூணாவது நாள் ஜெயக்குமார் ஒரு பிரஸ் மீட் வச்சு அதெல்லாம் அவங்களோட சொந்த கருத்து, நான் சொல்றது தான் கட்சியோட கருத்தும்பார். அதாவது edapadi யின் ஓட்டை விழுந்த ஒற்றை தலைமையில் சிக்கி சின்ன பின்னமானது அதிமுக கட்சி. முதலமைச்சரா இருக்கும்போது அதிகாரிகள் எழுதி கொடுத்ததை அறிக்கையா பதில்களா சட்டசபையிலையும் பிரஸ் மீட்லையும் படிச்சு காட்டி கொஞ்சம் கௌரவமா தப்பிச்சுக்கிட்டு இருந்த பழனிசாமி இப்ப கடந்த 3 வருஷமா அதிகாரிகள் துணை இல்லாம ஒரு பிரஸ் மீட் நடத்தவே நாக்கு தள்ளி ரொம்ப கஷ்டப்படுறாரு.
சார், சிஏஏ சட்டத்துல ஈழத்தமிழர்களும் அப்புறம் முஸ்லீம்களும் இணைக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கீங்க. நீங்க தான் வாக்களிச்சீங்கன்ற குற்றச்சாட்டு இப்போ இருந்துட்டு இருக்கு. இல்ல சிஏ சட்டத்துக்கு இப்ப எதிர்ப்பு இருக்கா சார்?
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
கட்சியோட பேரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா திராவிடம்னா என்னன்னே தெரியாது இந்த புரட்சி தமிழருக்கு.
அதாவது இதெல்லாம் புராணம் படிக்கணும், நான் அந்த அளவுக்கு படிச்சவன் இல்லை. ஏன்னா இந்த கதையெல்லாம் படித்து சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும்.
2021க்கு முன்னாடி தமிழ்நாட்டை பாதிக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதிமுக அமைதியா டெல்லி கிட்ட அடிமை பணிகள்ல பிஸியா இருக்க, திமுக தான் ரோட்டுக்கு வந்து பல போராட்டங்களும் நடந்துச்சு, பல பிரச்சனைகளுக்கு கோர்ட்டு படியும் ஏறினாங்க. ஆனா இப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்க பழனிசாமி சென்னை நெல்லை மழை வெள்ளம் பாதிப்புகள் ஏற்பட்டு ஒன்றிய அரசு ஒத்த பைசா கூட நிவாரணம் வழங்கலன்னு பல கட்சிகள் போராட்டம் பண்ணப்ப இனோவா பிடிச்சு போய் 4 பெட்ஷீட்டு பிரெட் பாக்கெட்டை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. ஒன்றிய அரசை எதிர்த்து கேள்வி கேளுங்க, நிவாரணம் வழங்க சொல்லுங்கன்னா எதிர்கட்சியால அப்படியெல்லாம் பேச முடியாது, பவர் இல்லைன்னு புது கதையை சொன்னாரு பழனிசாமி.
edappadi palanisamy Modi எதுக்க மாட்டேங்கிறாரு, அவரை கண்டா பயந்துட்டு இருக்கான்னு. என்னப்பா எதுக்குறது, நாங்களா ஆட்சியில் இருக்கிற எதுக்குறதுக்கு?
2019ஆம் ஆண்டு மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. அப்ப பழனிசாமி தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். modi கூடவே திறந்த வாய் மூடாம சிரிச்சு மேனிக்கே நின்னாரு. இப்ப 2024 ஆகிடுச்சு. 5 வருஷம் ஆகியும் மெடிக்கல் காலேஜ் வரல. முன்னாடியாச்சும் கூட்டணி தர்மம்னு விட்டுடலாம். இப்ப கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகும் எப்ப மருத்துவமனை வரும்னு ஒரு கேள்வி கேட்கல. எய்ம்ஸ் மருத்துவமனை பத்தி திமுக பேசினாலும் பாஜக காரங்களை விட பழனிசாமிக்கு தான் அதிகமா கோபம் வருது. GST மூலமா தமிழகத்தின் நிதி ஆதாரங்களை ஒன்றிய அரசு கொள்ளடிச்சது. அப்படி வசூல் செய்யப்படும் நிதியை ஒன்றிய அரசு முறையா சமமா மாநிலங்களுக்கு பகிர்ந்து வழங்குறதில்ல. கோயம்புத்தூர், திருப்பூர் பக்கம் பெட்டி கடை வச்சிருக்கவங்க கூட தைரியமா ஒன்றிய அரச, பாஜகவை, modi ய கேள்வி கேட்டாங்க. ஆனா பழனிசாமி ஒரு பேச்சுக்கு கூட GST நிதி பகிர்வு பத்தி பேசல. கடந்த அதிமுக ஆட்சியில ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் ஆய்வுங்கிற பேருல அத்துமீறினப்ப எதிர்கட்சியான திமுக தீவிர போராட்டங்களை முன்னெடுத்து பன்வாரிலால் புரோஹித்தோட ஆய்வுகளை நிறுத்த வச்சுச்சு. இப்ப திமுக ஆட்சியில ஆளுநர் RN Ravi பல சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம முடக்குனதோட தமிழ்நாட்டிற்கு தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசுறாரு. ஆனா அதை பத்தி எல்லாம் எதிர்கட்சி தலைவர் பொறுப்புல இருக்கிறவர் எதுவும் பேசல. தமிழ்நாடு சட்டசபைக்கு வந்த ஆளுநர் ரவி தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சப்ப இது ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையிலான பிரச்சனைன்னு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம சட்டசபையை விட்டு வெளிநடப்பு செஞ்சாரு பழனிசாமி. அப்புறம் வெக்கமே இல்லாம அந்த ஆளுநர்கிட்டயே போய் திமுக அரசை எதிர்த்து மனு கொடுத்தாரு. இதுக்காக தான் இவரை பச்சை துரோகி பழனிசாமின்னு முன்னாடியே சொன்னாங்க. தமிழ்நாட்டுல திமுகவுக்கு உண்மையான எதிர்கட்சி நாங்க தான்னு அண்ணாமலை சொன்னாரு. edapadi தன்னோட 63 எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு அண்ணாமலையை எதிர்க்காம வேடிக்கை பார்த்தாரு. முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் 16 பேர் இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில எம்எல்ஏக்களா இருக்காங்க. ஆளும் கட்சி அமைச்சர்களோட மக்கள் பிரச்சனைக்காக ஆக்கப்பூர்வமா பேசுவாங்கன்னு பார்த்தா முன்னாள் அமைச்சர் வேலுமணி IPL ticket ஓசில வேணும்னு சட்டசபையிலே கேட்டாரு. இப்படியே போனா அடுத்த தேர்தல்ல எதிர்கட்சி அந்தஸ்தையும் அதிமுக இழக்குங்கிற நிலைமையில தான் அதிமுக இன்னைக்கு இருக்கு. ஆக எதிர்கட்சி தலைவரா பழனிசாமி இருக்கிறதுல ஒரு வெள்ளை இனோவா, அதுல தேசிய கொடி, பாதுகாப்புக்கு 2 காவல்துறைன்னு எல்லாமே தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வீண் வெட்டி செலவு தான். தமிழ்நாட்டை அதிக காலம் ஆண்ட திராவிட கட்சிகள்ல ஒண்ணு அதிமுக. அத பூத் ஏஜென்ட் கூட இல்லாத ஒரு சில்லறை கட்சியான பாஜக கூட கொலாயடி சண்டை போடுற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு edapadi palanisamy. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.